மாதவியும் அன்புவும் இரண்டு மேசைகளை முறையே ரூபாய் எழுநூத்தி ஐம்பது மற்றும் தொள்ளாயிரத்துக்கு வாங்கினார்கள். அன்புவும் மாதவியும் வாங்கிய மேசைகளின் விலைகளின் விகிதத்தை எளிய வடிவில் கூறு. ஸோ என்ன எதோட விகிதம் கேட்குறாங்க? அன்பு Madhavi, அன்பு Madhavi இவங்களுடைய வாங்கிய மேசையின் விலையோட விகிதம் தான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் அன்பு, அடுத்து Madhavi. எனக்கு எந்த ஆர்டர் தான் நீங்க கண்டுபிடிக்கணும். ஸோ அவங்க கொடுத்த ஆர்டரை வச்சு கண்டுபிடிச்சிடாதீங்க, அவங்க கேட்ட ஆர்டரை வச்சு கண்டுபிடிங்க. கொடுக்கறது வேற மாதிரி இருக்கும், கேட்கறது வேற மாதிரி இருக்கும். நம்ம கேட்ட கொஸ்டின் தான் ஆன்சர் பண்ண முடியும், கொடுக்கறதுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்ப கேட்டது என்னது? அன்பு Madhavi. ஓகே பாருங்க, Madhavi எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க? சரி, எவ்வளவு வாங்குறாங்க? எழுநூத்தி ஐம்பது ரூபா. அப்ப Madhavi எனக்கு எவ்வளவு? எழுநூத்தி ஐம்பது. ஓகே, அன்பு எனக்கு எவ்வளோ? தொள்ளாயிரம். அப்ப தொள்ளாயிரம் is to எழுநூத்தி ஐம்பது. ஸோ ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அடுத்து அஞ்சு பதினஞ்சா எழுபத்தஞ்சு, ஆறு பாஞ்சா தொண்ணூறு. ஸோ ஆன்சர் என்ன வரும்? ஆறு is to ஐந்து. So option last. ஓகேவா? என்ன சார் நீ மாற்றி போட்டீங்க அப்படின்னா அஞ்சு ஸ்டார் வந்துடும், அப்போ தப்பாக போயிடும். ஓகேவா? நமக்கு என்ன ஆர்டர் கேட்குறாங்களோ அந்த ஆர்டர் ஆன்சர் பண்ணணும். அன்பு வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க, Madhavi வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. அப்போ தொள்ளாயிரம் is to எழுநூத்தி ஐம்பது அடிச்சா ஆறு is to ஐந்து.